கனடாவின் அகதி அமைப்பு முறையில இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான நடைமுறை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த கட்டுரையில குறைந்த சிக்கல், அதாவது ‘less complex’ அப்படின்னு ஒரு வார்த்தையை பார்த்ததும், ஒருவேளை நீங்களும் அந்த நபரின் பிரச்சனை ரொம்ப சின்னது இல்ல முக்கியத்துவம் இல்லாததுன்னு தான் முதல்ல நினைச்சிருப்பீங்க.
ஆமா, பொதுவா அப்படிதான் தோணும்.
ஆனா உண்மை அது இல்ல. நாம ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்ப போறோம். சில அகதி கோரிக்கைகளை மட்டும் கனடா ஏன் இப்படி வகைப்படுத்தி நேரடி விசாரணைக்கே கூப்பிடாம வெறும் காகிதங்களை மட்டும் வச்சு ஒரு முடிவுக்கு வருது? இது ஒரு இரக்கமான குறுக்கு வழியா அல்லது ஒரு ஆபத்தான சூதாட்டமா?
ரொம்ப சரியான கேள்வி.
இந்த கேள்விய புரிஞ்சுக்க கட்டுரையில சொல்ற அந்த நிஜ வாழ்க்கை உதாரணத்துக்கே போவோம். 2025ல கால்கரி விமான நிலையத்துல தஞ்சம் கோரிய ஒரு 45 வயதான இலங்கையாள்.
ஆமா, அந்த வழக்கு.
6 மாசம் கழிச்சு கனடாவின் குடிவரவு திணைக்களம், அதாவது IRCC, அவர்கிட்ட ஒரு கடிதம் அனுப்புது. அதுல உங்க வழக்க நேரடியா விசாரிக்காம நீங்க கொடுத்த ஆவணங்களை வைத்தே முடிவெடுக்க நினைக்கிறோம், உங்களுக்கு இதுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு விரிவாக பாப்போம். இந்த வாய்ப்பு அந்த இலங்கையருக்கு ஒரு நல்ல செய்தியா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இந்த கடிதம் பல புகலிட கோரிக்கையாளர்கள் மத்தியில ஒரே நேரத்துல நம்பிக்கையும் குழப்பத்தையும் உருவாக்குது.
கரெக்ட்.
இது மேலோட்டமா பார்க்க ஒரு நிர்வாக நடைமுறை மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ள செயற்திறன், மனிதாபிமானம், அப்புறம் நீதி சார்ந்த ஒரு பெரிய விவாதமே அடங்கியிருக்கு. இதை நாம் ஆழமா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
சரி, முதல்ல அத குறைந்த சிக்கல்ங்கிற வார்த்தையே உடைச்சு பாப்போம். ஒருத்தரோட துன்பத்தை எப்படி குறைந்ததுன்னு சொல்ல முடியும்? கட்டுரை அது அப்படிப்பட்ட அர்த்தம் இல்லைன்னு தெளிவா சொல்லுது இல்லையா?
ஆமா, இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான வேறுபாடு. குறைந்த சிக்கல் என்பது அவங்க அனுபவித்த துன்புறுத்தலின் தீவிரம் குறைவுன்னு அர்த்தமே கிடையாது.
ஓ, அப்படியா?
ஒருத்தர் மிக கொடூரமான சித்திரவதைகளை அனுபவித்திருந்தாலும் அவரோட வழக்கு குறைந்த சிக்கல் வகையில வரலாம். இங்க சிக்கல் என்பது சட்ட ரீதியான செயல்முறையில இருக்கிற குழப்பங்களை குறிக்குது.
அப்படியென்றால் இந்த முறையோட அடிப்படை இதுதான். உங்களுடைய கதை எவ்வளவு வேதனையானது என்பதை விட உங்களுடைய ஆவணங்கள் எவ்வளவு தெளிவாகவும் ஒழுங்காகவும் இருக்குதுங்கிறது தான் முக்கியம்.
கரெக்ட்.
கனடா ஒரு வகையில் சட்ட ரீதியாக எந்த குழப்பமும் இல்லாத வழக்குகளுக்கு ஒரு விரைவு பாதையை, அதாவது ஃபாஸ்ட் லேன் உருவாக்குது.
மிகச் சரியான வார்த்தை. இது ஒரு விரைவு பாதைதான். இந்த பாதைக்கான அளவுகோல்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. முதலாவதா, விண்ணப்பதாரரின் அடையாளம் ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
ஓகே.
அவர் யார், எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது.
ஒரு நிமிஷம். அப்போ ஒருவேளை ஒருத்தர்கிட்ட அவரோட அடையாளத்தை நிரூபிக்க பாஸ்போர்ட் மாதிரி முறையான ஆவணங்கள் இல்லைனா அவரோட வழக்கு உடனடியா சிக்கலான வகைக்கு போயிடும், அப்படிதானே?
பெரும்பாலும் அப்படித்தான்.
அடையாளத்தை உறுதிப்படுத்துவதில் சிக்கல் இருந்தாலே நேரடி விசாரணை தேவைப்படும்.
சரி.
இரண்டாவதாக, அவர் வரும் நாட்டின் நிலைமைகள் ஏற்கனவே நன்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, ஒரு நாட்டுல ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் அரசாங்கத்தாலேயே துன்புறுத்தப்படுகிறார்கள் என்பது ஐக்கிய நாடுகள் சபை போன்ற சர்வதேச அமைப்புகளால் உறுதி செய்யப்பட்டிருந்தால், ஒவ்வொரு தனி நபரும் அதை மீண்டும் மீண்டும் புதிதாக நிரூபிக்க வேண்டிய தேவை குறையுது.
ஓ, சரி சரி, புரியுது.
மூன்றாவதாக, அவர் சொல்லும் கதை அவர் கொடுத்திருக்கும் ஆவணங்களோடு 100% பொருந்தணும். முரண்பாடுகள் இருக்கவே கூடாது.
கடைசியா, கனடாவின் பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. குற்றவியல் பின்னணி அல்லது பாதுகாப்பு தொடர்பான எந்த சின்ன சந்தேகம் எழுந்தாலும் அந்த வழக்கு இந்த விரைவு பாதைக்கு வரவே வராது. இந்த எல்லா பெட்டிகளிலும் சரியான குறியீடு விழுந்தால் மட்டுமே அதிகாரிகள் சரி, இவர்கிட்ட நேரடியா பேசாமலே இந்த ஆவணங்களை வைத்தே ஒரு நியாயமான முடிவை எடுக்க முடியும் என்று நம்புவார்கள்.
சரி, இந்த முறை செயல்திறனுக்கும் வழக்குகளை வேகமா முடிக்கவும் உதவுதுன்னு புரியுது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு முடிவு, மொழிபெயர்ப்பாளர்கள் பற்றாக்குறை அல்லது விசாரணை அறைகள் பற்றாக்குறை போன்ற ஒரு நிர்வாக காரணத்துக்காக வேற வழியில எடுக்கப்படலாம் என்பது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதன்மையான காரணம் நீங்க சொன்னது போல வளப்பற்றாக்குறை தான். எல்லா வழக்குகளையும் முழுமையான நேரடி விசாரணைக்கு உட்படுத்த குடிவரவு மற்றும் அகதிகள் சபையிடம், அதாவது IRB-இடம் போதுமான ஆட்கள், நேரம், பணம் இல்ல.
ஓகே.
இரண்டாவதாக தேக்க நிலை, அதாவது பேக்லாக்ஸ். கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் முடிவிற்காக காத்து கிடக்கு. சில பேர் வருடக்கணக்கில் தங்கள் வாழ்க்கை என்னவாகுமோ என்ற நிச்சயமற்ற தன்மையில வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த தேக்க நிலையை குறைக்கிறது ஒரு நிர்வாக தேவை மட்டுமல்ல, அது ஒரு மனிதாபிமான தேவையும் கூட.
ஒரு நிமிஷம். இந்த மனிதாபிமான கோணம் என்பது உண்மையான அக்கறையா அல்லது செலவை குறைக்கும் ஒரு நடவடிக்கைக்கு கொடுக்கப்படும் ஒரு நல்ல பெயரா? ஏன்னா வளப்பற்றாக்குறையை பற்றி பேசிய உடனேயே இதை பற்றி பேசுவது கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு.
உங்க சந்தேகம் புரியுது. இது வெறும் நிர்வாக வசதிக்காக உருவாக்கப்பட்டதான்னு பலரும் நினைக்கலாம். ஆனா இதுல உண்மையான மனிதாபிமான அக்கறையும் இருக்கு.
அப்படியா?
இத அதிர்ச்சி உணர்வுடன் கூடிய செயலாக்கம், அதாவது டிராமா சென்சிட்டிவ் ப்ராசஸிங்னு சொல்லுவாங்க. நீங்க கற்பனை செய்து பாருங்க, போரிலிருந்தோ அல்லது கொடூரமான சித்திரவதைகளிலிருந்தோ தப்பித்து வந்த ஒருவர் ஒரு விசாரணை அறையில் பல அந்நியர்களுக்கு முன்னால் உட்கார்ந்து தன் வாழ்க்கையின் மிக மோசமான தருணங்களை மீண்டும் மீண்டும் விவரிக்க வேண்டியிருக்கு. குறுக்கு விசாரணை செய்யப்படும் போது அவங்க சொல்றதை நம்பாம கேள்வி கேட்கும்போது அது அவங்களுக்கு இன்னொரு சித்திரவதை மாதிரி இருக்கலாம்.
ஆமா, அது ரொம்ப கொடுமையான அனுபவமா இருக்கும்.
இந்த ஆவணமுறை அவங்கள அந்த மன உளைச்சலிருந்து காப்பாற்றுது.
நானே அந்த இடத்துல இருக்கிறதா நினைச்சு பாக்குறேன். விசாரணைக்கு போகாம சீக்கிரம் முடிவு கிடைக்கும் என்பது ஒரு பக்கம் நிம்மதியா இருந்தாலும், என் ஆவணங்கள்ல ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்ன பண்றதுன்ற பயமும் இருக்குமே.
மிகச் சரியான புள்ளி. அந்த பயம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த முறையோட மிக முக்கியமான அம்சம் வருது, விண்ணப்பதாரரின் சம்மதம்.
சம்மதம்.
கனடாவின் குடிவரவு மற்றும் அகதிகள் சபை ஒருபோதும் உங்களுக்கு விசாரணை கிடையாது, ஆவணங்களை மட்டும்தான் பார்ப்போம் என்று கட்டாயப்படுத்த முடியாது.
ஓகே, அப்போ இந்த முறை அவ்ளோ சிறந்ததுன்னா இதை ஏன் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகுதான் இவ்ளோ பரவலா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க? இது என்ன புதுசா கொண்டு வந்த விஷயமா இல்ல முன்னாடியே இருந்ததா?
இது புதுசு கிடையாது. 2015க்கு முன்னாடி இருந்தே இந்த நடைமுறை இருக்கு. ஆனா கோவிட்-19 ஒரு பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது.
எப்படி?
நேரடியா விசாரணைகள் நடத்த முடியாத சூழ்நிலையில ஆவண அடிப்படையிலான மதிப்பீடுகள் ஒரு கட்டாயமா மாறுச்சு. அப்போதான் இந்த முறையால எவ்வளவு வழக்குகளை திறமையா முடிக்க முடியும்னு நிர்வாகத்துக்கு புரிஞ்சது.
ஓ, அப்பதான் இதோட முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கு.
ஆமா, அதோட உலக அளவுல அகதிகளோட எண்ணிக்கை அதிகரிப்பு, நிர்வாகத்தை நவீனப்படுத்துற முயற்சிகள், நாம பேசின தேக்கநிலைகள் எல்லாம் சேர்ந்து இது ஒரு மாற்று வழியிலிருந்து ஒரு முக்கியமான கருவியா மாறியிருக்கு.
அப்போ அந்த சம்மதம்ங்கிற விஷயத்துக்கு வருவோம். முடிவெடுக்கும் இறுதி அதிகாரம் விண்ணப்பதாரர் கையில இருக்குன்னு சொல்றீங்க. ஒருவேளை கால்கரியில இருக்கிற நம்ம இலங்கையர் இல்ல எனக்கு நேரடி விசாரணை தான் வேண்டும் என்று சொன்னால் என்ன நடக்கும்? அவருக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
எந்த விதமான எதிர்மறையான விளைவுகளும் ஏற்படாது. அவர் இல்லை என்று சொன்னால் அந்த வழக்கு எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம வழக்கமான நேரடி விசாரணை வரிசைக்கு போயிடும்.
அப்படியா?
ஆமா, இதுதான் கனடாவின் நீதி அமைப்பில் இருக்கிற செயல்முறை நேர்மை, அதாவது ப்ரொசீஜரல் ஃபேர்னஸ் என்ற அடிப்படை கொள்கை.
இதை இப்படி யோசிச்சு பார்க்கலாமா? உங்களை பற்றி நீங்கள் இல்லாமல் நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் என்பதுதான் இதன் அடிப்படை வாக்குறுதி.
அருமையான விளக்கம்.
உங்கள் கதையை நீங்களே சொல்ல வேண்டுமா அல்லது உங்கள் ஆவணங்கள் பேசினால் போதுமா என்ற இறுதி முடிவை உங்கள் கையிலேயே கொடுப்பதுதான் இந்த செயல்முறை நேர்மை.
அதுதான் அதோட சாராம்சம். ஒருத்தர் என் கதையோட உணர்வுகளை காகிதத்தால விளக்க முடியாது, நான் நேரடியா பேசினாதான் என் நியாயம் புரியும்னு நம்புனா அந்த உரிமையை கனடா மதிக்கிறது. அந்த தேர்வு தான் இந்த முறையின் நம்பகத்தன்மையை உறுதி செய்யுது.
இதை கேட்கும்போது சிலருக்கு இது ரொம்ப சாதகமாகவும் சிலருக்கு பாதகமாகவும் இருக்கும்னு தோணுது. உங்களுடைய மூலக்கட்டுரையின்படி யார் இந்த விரைவு பாதையில் செல்வதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளவர்கள், யார் இந்த முறையால அதிகமா பயனடையறாங்க?
வழக்கறிஞர்களோட அவதானிப்பின்படி யாருடைய கதைக்கு வலுவான மறுக்க முடியாத காகிதச் சான்றுகள் இருக்கோ அவங்க தான் அதிகமா பயனடைறாங்க.
உதாரணமா?
உதாரணமா LGBTQ+ சமூகத்தைச் சேர்ந்தவங்க அவங்க அடையாளத்தை நிரூபிக்க மருத்துவ அறிக்கைகள் அல்லது சமூக அமைப்பு கடிதங்களை கொண்டிருக்கலாம்.
அரசியல் செயற்பாட்டாளர்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் அவங்க எழுதின கட்டுரைகள், அவங்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட கைதி வாரண்ட்டுகள், அச்சுறுத்தல் கடிதங்கள்னு உறுதியான ஆதாரங்களை வைத்திருக்கலாம்.
அதாவது யாருடைய துன்பம் மிக தெளிவாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கோ அவங்களுக்கு இது ஒரு வரம்.
உண்மை. அதே போல இன அல்லது மத சிறுபான்மையினர் அவங்க நாட்டுல அவங்க துன்புறுத்தப்படுவது சர்வதேச அளவுல பரவலா ஆவணப்படுத்தப்பட்டிருந்தா அவங்களும் பயனடையலாம்.
சரி சரி.
பாலின அடிப்படையிலான வன்முறையை எதிர்கொண்ட பெண்கள் அது தொடர்பான மருத்துவ அல்லது காவல்துறை அறிக்கைகளை கொண்டிருந்தால் அவங்க வழக்கும் இந்த வகையில வரலாம்.
இலங்கை தமிழ் விண்ணப்பதாரர்கள் நிலைமை என்ன?
இலங்கை தமிழ் விண்ணப்பதாரர்கள்லையும் இந்த மாதிரி வலுவான ஆவணங்களை கொண்ட வழக்குகள் வரும்போது அவங்களுக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்படுது. ஆனா நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு குழுவைச் சேர்ந்தவர் என்பதற்காக மட்டும் இந்த வழி தானாக கிடைத்து விடாது. ஒவ்வொரு வழக்கும் தனித்தனியாகவே பார்க்கப்படும்.
அப்படியானால் கால்கரியில் உள்ள நம்முடைய இலங்கையரின் விஷயத்தில் அவர் ஒருவேளை நன்கு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு குழுவைச் சேர்ந்தவர் அல்லது மிக தெளிவான ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கிறார் என்பதை அதிகாரி உணர்ந்திருக்கலாம். அதனாலதான் அவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்திருப்பாங்களா?
ஆமாம்.
அவருக்கு இது ஒரு நல்ல அறிகுறிதானே?
ஆமாம், சட்ட வல்லுநர்கள் இதை ஒரு மிக நேர்மறையான நடைமுறை அறிகுறியாகவே, அதாவது பாசிட்டிவ் ப்ரொசீஜரல் சைனாக கருதுகின்றனர்.
அப்படியா?
ஒரு விண்ணப்பத்தை ஆய்வு செஞ்ச அதிகாரி இந்த வழக்கில் இருக்கும் ஆவணங்களே ஒரு நேர்மறையான முடிவுக்கு வர போதுமானதா இருக்கு, இதில் பெரிய சட்ட சிக்கல்கள் எதுவும் இல்லை என்று நினைக்கும்போதுதான் இந்த வாய்ப்பை வழங்குவாங்க.
ஓகே.
அதனால ஒருவருக்கு இந்த கடிதம் வருதுன்னா அவங்களோட விண்ணப்பம் நம்பகமானது, நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் சட்ட ரீதியாக சிக்கலற்றதுன்னு அதிகாரிகள் ஆரம்ப கட்டத்துல கருதுறாங்கன்னு அர்த்தம்.
இது ஒரு விதமான முதல் நிலை நேர்மறையான மதிப்பீடுன்னு சொல்லலாம். முதல் தடைய தாண்டிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு வழியில் அப்படிதான். ஆனா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது இறுதி ஒப்புதலுக்கான உத்தரவாதம் கிடையாது.
ஓ, அப்போ இது ஒரு கேரண்டி இல்லையா?
இல்ல, இது செயல்முறையின் ஒரு கட்டம் மட்டும்தான். அந்த வாய்ப்பு வழங்கப்பட்ட பிறகும் சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களை இன்னும் ஆழமாக ஆய்வு செய்யும் போது அதில் ஏதேனும் சந்தேகம் எழுந்தால் அல்லது மேலதிக தகவல்கள் தேவைப்பட்டால் விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம் அல்லது மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம். இறுதி முடிவு அந்த ஆவணங்களின் பலத்தை மட்டுமே சார்ந்தது.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்ததிலிருந்து சில விஷயங்கள் தெளிவா புரியுது. கனடாவின் இந்த குறைந்த சிக்கல் பாதை என்பது சட்டரீதியான தெளிவ குறிக்குதே தவிர ஒருவருடைய துன்பத்தின் தீவிரத்தை குறைத்து மதிப்பிடுவது கிடையாது.
கரெக்ட்.
இது தேக்க நிலைகளை குறைப்பதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மனிதாபிமான அணுகுமுறையை கொடுப்பதற்கும் செய்யப்பட்ட ஒரு முயற்சி. இதில் விண்ணப்பதாரரின் சம்மதம் என்பது ஒரு மீற முடியாத உரிமை.
ஆமா,
ஒருவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டால் அது நிச்சயம் ஒரு நல்ல அறிகுறி. ஆனால் அதுவே இறுதி வெற்றி கிடையாது.
சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த முழு கலந்துரையாடலும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
இந்த முறை செயல்திறனை அதிகரித்து மன உளைச்சலை குறைத்தாலும் இது தெரியாமலேயே ஒரு இரு அடுக்கு முறையை, அதாவது ஒரு டூ டியர்ட் சிஸ்டமை உருவாக்குவதற்கான அபாயம் இதுல இருக்கா?
ஆமா, ஏமையாளு வழக்குகள், சிக்கலான வழக்குகள்னு பிரிக்கும்போது எந்த வழக்குகள் எளிமையானவைன்னு தீர்மானிக்கிறதுலேயே ஒரு சார்பு நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அதாவது நல்ல கல்வி அறிவுள்ள, ஆவணங்களை திரட்ட வசதியுள்ள நபர்களுக்கு இந்த முறை சாதகமாகவும் மத்தவங்களுக்கு பாதகமாகவும் அமைய வாய்ப்பு இருக்கா?
இதை விமான நிலையத்தின் பாதுகாப்பு வரிசை மாதிரி யோசித்து பாருங்கள். இது அகதி கோரிக்கையாளர்களுக்காக ஒரு பிசினஸ் கிளாஸ் வரிசையை உருவாக்குகிறதா? அப்படியென்றால் சாதாரண வரிசையில் மெதுவாக நகர்ந்து செல்லும் மற்றவர்கள் யார்? குறிப்பாக தங்கள் கதைகளை ஆவணப்படுத்துவதில் அதிக சிக்கல்களை எதிர்கொள்ளும் நபர்கள்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு கல்வி அறிவற்றவர்கள், தொலைதூர கிராமப்புறங்களிலிருந்து வருபவர்கள் அல்லது தங்கள் துன்புறுத்தலின் தன்மையால் எந்த ஆதாரத்தையும் விட்டு வைக்க முடியாதவர்கள். அவங்களுடைய தேவை உண்மையானதாக இருந்தாலும் இந்த முறை அவங்களுக்கு ஒரு தடையாக அமையுமா? செயல்திறனுக்காக சமத்துவத்தை பலி கொடுக்கிறோமா என்பதுதான் நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய உண்மையான கேள்வி.
மிகவும் ஆழமான சிந்தனை. இந்த கலந்துரையாடலில் இணைந்திருந்ததற்கு நன்றி.
நன்றி.